الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. وقال رسول الله صلى الله عليه وسلم: والله لو وضعوا الشمس في يميني والقمر في شمالي على أن أترك هذا الأمر حتى يظهره الله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்புகளில் நன்மை செய்வோர் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர்களுக்கு நாம் மறுமையில் ஒரு தூய்மையான வாழ்க்கையை தருவோம், மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவோம் என்று கூறுகிறார். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் நற்செயல் செய்பவர்கள் ஆண் என்ன பெண் என்ன எந்த வேறுபாடும் நாம் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு நாம் அழகான கூலியை வழங்குவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய இந்த வசனம் மட்டுமல்ல, அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் ஆண் பெண்ணுடைய இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை நமக்கு விரிவாக எடுத்துரைக்கிறது. அண்மை காலமாக அண்மை காலமாக என்று சொன்னால் சில பத்து ஆண்டுகளாகவே ஆண் பெண் வேறுபாடுகளை பற்றிய பேச்சுக்கள் எங்கும் ஊடகங்களிலே நிறைந்து காணப்படுவதை பார்க்கின்றோம். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு சொல், பாலின சமத்துவம் என்கின்ற வார்த்தை எங்கு பார்த்தாலும் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. பாராளுமன்றம் தொடங்கி நம்முடைய பக்கத்து டீ கடை வரையிலும் இந்த பேச்சுக்கள் எங்கும் நிலவு நிலவிக் கொண்டிருக்கிறது. எகிப்து நாட்டிலே ரூயா முகமது என்கின்ற ஒரு எழுத்தாளர், பல்வேறு அவைகளுக்கும் செல்லுகின்றவர், பல பத்திரிகைகளிலே எழுதக்கூடியவர். அவர் இது போன்ற வார்த்தைகளை அடிக்கடி செவிமடுக்க வேண்டிய ஒரு இடத்திலே இருக்கின்றார். பொது இடங்களுக்கு சென்றாலும், கருத்தரங்குகளுக்கு சென்றாலும், பத்திரிகை அலுவலகங்களுக்கு சென்றாலும், அவன் ஆம்பளை, அவன் ஆண், நான் ஒரு ஆம்பளை என்பது மாதிரியான இந்த சொற்கள் அவருடைய காதுகளிலே அடிக்கடி விழுவதை அவர் அனுபவித்திருக்கிறார். ஒரு பெண் என்ற அடிப்படையில் ஆண்கள் தங்களை பெண்களை விட மேம்பட்டவர்களாக கருதி கொள்வது இஸ்லாத்தின் பார்வையில் எந்த அளவுக்கு சரியானது? அல்லாஹ் ஆண்களை பற்றி என்ன சொல்லுகிறான் திருக்குரானில்? பெண்கள் கீழானவர்கள் என்றா இறைவன் சொல்லுகிறான் என்பதையெல்லாம் அவர் திருக்குரானின் ஒளியில் நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும், பிறகு அதை சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த சிந்தனையின் அடிப்படையில் அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார். அந்த கட்டுரையிலே அவர் சொல்லுகின்றார், நான் திருக்குரானில் முதலாவது தேடி பார்த்தேன், பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை தேடி பார்த்தேன். ஆண் என்கின்ற அந்த சொல் என்ன மாதிரியான அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது? திருக்குரானில் அவர் சொல்லுகிறார், திருக்குரானில் ஆண் என்பதை குறிக்க இரண்டு சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று ரகர், இன்னொன்று ரஜுல். ரகர் என்று சொன்னால் தோற்றத்தில் ஆண், பிறப்பில் ஆண். ரிஜால் என்று சொன்னால் அல்லது ரஜுல் என்றால் நாம் புழக்கத்திலே சொல்கிறோம் அல்லவா, ஆம்பளை, அது ஒரு ஆதிக்க சிந்தனையோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த இரண்டையும் அல்லாஹ் என்னென்ன இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறான் என்பதை பற்றி அந்த ஆய்வு கட்டுரையிலே அவர் சொல்லுகின்றார். பொதுவாக உலக வழக்கத்தில் சொத்துப்பாக பிரச்சனை என்று வருகின்ற போது, இன்னும் உலகம் தொடர்பான காரியங்கள் என்று வருகிற போது அல்லாஹ் ரக்கர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹவ்லில் உன்சையைன் லைஸ ஸக்கரு கல் உன்சா. இவ்வாறான சொற்களை அல்லாஹ் தஆலா உலக செல்வங்களை பற்றி குறிப்பிடும் போது உலக காரியங்களுக்கு ஆண் பிள்ளை என்கிற அந்த சொல்லை, ரக்கர் என்கிற சொல்லை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். மார்க்க விஷயங்கள், ஆகிரத் தொடர்பான விஷயங்கள், இவற்றில் ரஜுல் அல்லது ரிஜால் என்கிற சொற்களை, அதாவது ஆம்பள என்ற என்று நாம் சொல்கிறோம் ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு அந்த வார்த்தைகளை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகின்றார் என்று இந்த ரூயா முகமது என்கிற அந்த எழுத்தாளர் அந்த கட்டுரையிலே சொல்லியிருக்கிறார். அப்படி பார்த்தால் திருக்குரானில் எங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா ரஜுல் அல்லது ரிஜால், ரிஜால் என்பது புளூரல் பன்மை சொல், ரஜுல் என்றால் ஆண் ஒருமை, இந்த சொற்களை எங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறான் என்று நான் பார்த்தேன். மார்க்கத்துக்காக உழைப்பது, தியாகம் செய்வது, பெண்ணுக்கு விட்டுக் கொடுப்பது, குடும்ப நிர்வாகத்தை தலைமேல் சுமப்பது, பெண்களை தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய பெண்களை கண்ணியமாக வாழ வைப்பது, அவர்கள் ஒழுக்கமாக வாழ்கிறார்களா என்று கண்காணிப்பது, அவர்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை தருவது, இந்த இடங்களில் எல்லாம் இதை பற்றியெல்லாம் பேசுகிற போது அல்லாஹ் ஆம்பள ரஜுல் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான், ரிஜால் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இது ஒரு நுட்பமான ஒரு பொருளை அவர் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார். பொதுவாக ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, ஆண்கள் பெண்களின் நிர்வாகி என்ற ஒரு சொல் திரு சூரத்து நிசா என்ற அத்தியாயத்தில் குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் சொல்கிறார். கவ்வாம் என்கிற அந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்திலே சொல்வதாக இருந்தால் புரொடெக்டர், பாதுகாவலர், பெண்ணை பாதுகாத்துக் கொண்டிருப்பவர், மனைவியை பாதுகாப்பவர், அவளுக்கு எந்த விதத்திலும் ஆபத்து வந்து விடாமல் அவளை பாதுகாத்துக் கொண்டிருப்பவர். மெயின்டைனர், ஒரு பெண்ணை மெயின்டைன் பாதுகாத்துக் கொண்டிருப்பவர், நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவர்.
ஒரு பெண்ணுடைய லீடர், அந்த குடும்பத்தின் தலைவர். இதுதான் கவ்வாம், காயிம் என்கிற அந்த வார்த்தையின் பொருள். எனவே பெண்ணை பாதுகாக்க வேண்டும், அவளிடத்தில் கண்ணியமாக நடக்க வேண்டும், அவளிடத்தில் விட்டுக் கொடுக்க வேண்டும். இவ்வாறான அந்த குடும்ப நிர்வாகத்தை பற்றி பேசுகிற போது அல்லாஹ் தஆலா ரிஜால் அல்லது ரஜுல், ஆம்பள என்கிற அந்த சொல்லை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறார். அதற்கடுத்து அருள்மறையாம் திருக்குர்ஆனில் இன்னொரு வசனம், மினல் முஃமினீன மினல் முஃமினீன ரிஜாலும் ஸதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி. இறை நம்பிக்கை கொண்ட மூமின்களிலே சில ஆம்பளைகள் இருக்கிறார்கள், சில மனிதர்கள் இருக்கிறார்கள், ஆண்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஸதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது என்ன ஒப்பந்தம்? இந்த வசனம் இறங்கிய பின்னணியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், உஹது போருக்கு பிறகு இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி அருளி இருக்கின்றார். சில நபித்தோழர்கள் பத்ர் போரிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லாத, பத்ர் போர் என்பது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் நடைபெற்ற போர், திட்டமிட்டு நடந்த போர் அல்ல. அதனால்தான் முன்னூற்றி பதிமூன்று பேர்கள் மட்டும் முஸ்லிம்களின் அணியிலே இருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. மறுவருடம் நடந்த உஹது போர் என்பது திட்டமிட்டு முறைப்படி அறிவிக்கப்பட்டு ஒரு இடம் ஒரு இடம் வாக்களிக்கப்பட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு நடைபெற்ற போர். பத்ர் போரிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பு இல்லாத நபித்தோழர்கள் உஹது போர் நடைபெறுகின்ற அந்த சூழ்நிலை கணித்து வந்த போது சொன்னார்கள், ல யரயன்னல்லாஹு மா அஸ்னஉ, நாளைக்கு நடக்கப் போகிற போரில் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை அல்லாஹ் பார்க்க போகிறான். நான் ஏற்கனவே ஒரு வாய்ப்பை இழந்து விட்டேன், எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அடுத்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன், இந்த மார்க்கத்துக்காக என்னையே நான் தருவேன் என்று அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி அளித்துவிட்டு களத்துக்கு வந்தார்கள். களத்துக்கு வந்த நபித்தோழர்கள் சில பேர் அந்த போரில் ஷஹீதானார்கள். இன்னும் சில பேர் ஷஹீதாக வேண்டும் என்கிற வேட்கையோடு போராடினார்கள். ஆனால் அவர்களுக்கு இறைவன் அந்த வாய்ப்பை தரவில்லை. அல்லாஹ் அதை பற்றி சொல்லும் போதுதான் இந்த வசனத்தில் சொல்கிறான், மினல் முஃமினீன ரிஜாலும் ஸதகு மா அஹதுல்லாஹ அலைஹி, அல்லாஹ்விடத்தில் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றிய ஆம்பளைகள் மூமின்களிலே இருக்கின்றார்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வ மின்ஹும் மன் யன்தஸிர், சிலர் தன்னையே மாய்த்துக் கொண்டார்கள், தன் நோக்கத்தை அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டார்கள். இன்னும் சிலர் அந்த வாய்ப்பு இன்னொரு முறை கிடைக்கும் என்று காத்திருக்கின்றார்கள். வமா பத்தலு தப்தீலா, செய்து கொண்ட வாக்குறுதிக்கு அவர்கள் மாறு செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்படியானால் இன்றைக்கு மீசையை பெரிதாக வைத்துக் கொண்டால் அவன் ஆம்பளை, ஒரு சபையிலே பெரிதாக கத்தி உரக்க பேசிவிட்டால் அவன் ஆம்பளை.
அல்லது முரட்டுத்தனமாக பேசிவிட்டால் அவன் ஆம்பளை, அல்லது எனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு இருக்கிறது நான் ஆம்பளை. இப்படி ஆம்பளை என்பதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடையாளங்களை வைத்திருக்கின்றோம். ரூயா முகமது அந்த கட்டுரையிலே சொல்லுகின்றார், அல்லாஹ் ஒருவனை ஆம்பளை என்று எப்போது ஏற்றுக்கொள்கிறான்? நான் முதலிலே சொல்லியிருக்கிறேன், ஆண் என்பது வேறு, ஆம்பளை என்பது வேறு. ரெண்டுக்கும் அர்த்தம் நமக்கு வித்தியாசம் நமக்கே தெரியும். ஆண் என்பதற்கு அல்லாஹ் வெக்கர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். சொத்துப்பாக பிரச்சனை என்று வருகிற போது அவன் ஆம்பளையா இருக்கானா ஆணா இருக்கானாங்கிறது இல்லை, ஆணாக பிறந்து விட்டான், அதனால் அவனுக்கு இவ்வளவு. தந்தை ஆம்பளையா ஆணா அது அல்ல, அவர் ஆண், எனவே தந்தை என்பதனால் அவருக்கு இவ்வளவு. ஆனால் ஒரு மனிதன் ஆண் என்பதை கடந்து அவன் எப்போது ஆம்பளையாக ஆகிறான் என்று கேட்டால், அல்லாஹ்விடத்திலே செய்து கொண்ட ஒப்பந்தத்தை, வாக்குறுதிகளை அவன் நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். வெளி சுத்தம், அகச்சுத்தம் இரண்டும் ஆண்களுக்கு முக்கியம். ஏனென்றால் அவர் பெண்களை விட ஆண்களுக்கு முக்கியம். ஏனென்றால் அவர்களுடைய சமுதாய வாழ்க்கையின் நேரங்கள் அதிகம். பெண்ணின் சமுதாய வாழ்க்கையின் நேரம் குறை, வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார். சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஆம்பளைகள் மதீனாவிலே இருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்கிறார். இப்படி அந்த ரிஜால் ரஜுல் என்கிற சொற்களை அல்லாஹ் எங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றான் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். உறக்க கூப்பாடு போடுவதாலோ, மீசையை பெரிதாக வைத்துக் கொள்வதாலோ, தர்க்க வாதங்களை செய்வதாலோ, முரட்டுத்தனமாக கத்துவதாலோ நீங்கள் ஆம்பளைகள் என்று ஆகிவிட மாட்டீர்கள். அல்லாஹ் சொல்லுகின்ற இலக்கணம் இதுதான். அதே போல இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் ஏராளமான ஆண்கள் இருந்தார்கள். அந்த மக்களை எல்லாம் ஃபிரௌனுடைய கொடுங்கோன்மையில இருந்து காப்பாற்றி எகிப்து நாட்டிலே இருந்தவர்களை மீட்டு நைல் நதியை கடந்து புனித பூமி என்று அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அல் அர்துல் முகத்தஸா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பலஸ்தீன் என்கிற பாலஸ்தீன், அந்த நகரத்துக்கு சென்று மூசா நபியின் தலைமையில் இஸ்ரவேலர்களின் அரசு ஒன்று அங்கே நிறுவப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வின் விருப்பம். அதற்காக ஆயிரக்கணக்கான இஸ்ரவேலர்களை ஓட்டிக்கொண்டு அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு அருகிலே வந்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள் நுழையுங்கள், உதுகுலுல் அர்லல் முகத்தஸா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த புனித பூமிக்குள்ளே நீங்கள் செல்லுங்கள் என்று. மூசா நபியுடைய தலைமையில் இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு போகிறார்கள். அங்கே பார்த்தால் அப்போது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஜப்பாரியீன்கள், தோற்றத்திலே ரொம்ப பயங்கரமாக இருப்பார்கள். பார்த்தாலே மிரட்சியை தரக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவர்களுடைய தோற்றம். இஸ்ரவேலர்கள் எல்லைக்கு வெளியிலே இருந்து பார்க்கிறார்கள் அந்த உள்ளூர் மக்களுடைய நடமாட்டத்தை. அவர்களை பார்த்த உடனே மிரண்டு போய்விட்டார்கள். இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரீன், இன்னால் அன் நதுஹலஹா அபதா ஹத்தா யக்ருஜு மின்ஹா ஃபஇன் யக்ருஜு மின்ஹா ஃபஇன்னா தாகிலுன். சூரா மாயிதாவிலே அல்லாஹ் சொல்றான். இஸ்ரவேலர்கள் சொன்னார்களா மூசா நபியிடத்திலே, மூசா நபி அவர்களே, அவர்களை பாருங்கள், நீங்கள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது அவருடைய தோற்றத்தை பார்த்தால். அவர்கள் அந்த ஊரை காலி செய்துவிட்டு தானாக வெளியிலே போனால் நாங்கள் அந்த ஊருக்குள்ளே போவோம், அவர்கள் இருந்தால் நாங்கள் உள்ள போக மாட்டோம். எந்த ஊரில் தான் எந்த ஆட்சியாளன் தான் அதிகாரத்தை காலி செய்துவிட்டு தானாக வெளியே போயிருக்கிறான்? மக்களின் ஆதரவு இல்லை என்றாலும் கூட நான் தான் இருப்பேன் என்று ஒட்டி கொண்டிருப்பவர்கள் இன்று மாத்திரமல்ல அன்றைக்கும் இருந்திருக்கின்றார்கள். வெளியிலே தானா எப்படி வெளியில போவான்? ருசி கண்ட பூனை போகாது, கிச்சனை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஏதாவது கிடைக்காதா, கடைசி வரைக்கும் உறிஞ்சி பார்த்து விட மாட்டோமா என்றுதான் அதிகாரத்தை சுவைத்த பூனைகள் நினைக்கும். காலி செய்து விட்டு போக மாட்டார்கள். நீ அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உள்ளே செல்லுங்கள், உங்களை பார்த்தால் அவர்கள் ஓடிவிடுவார்கள். அவருடைய தோற்றத்தை கண்டு நீங்கள் மிரட்சி அடையாதீர்கள். தோற்றம்தான் பயங்கரமா இருக்கும், வீரர்கள் கிடையாது, கோழைகள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் இஸ்ரவேலர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை நம்பவில்லை. மூசா நபியை பார்த்து சொன்னார்கள், எங்களால் உள்ள வர முடியாதுங்க, நீங்களும் உங்களுடைய இறைவனும் போய் சண்டை போடுங்கள், நாங்க உட்கார்ந்து பார்க்கிறோம், சண்டை முடிஞ்சோடனே சொல்லுங்க சொல்லி விடுங்க வர்றோம்னா. இவ்வளவு கோழைகளாக ஒரு சமுதாய உலகத்தில் இருந்ததில்லை. அவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். ஆனால் எப்போதும் தங்களை பற்றிய கட்டுக்கதைகளை வெளியே உறவிட்டுக் கொண்டே இருப்பார்கள். எங்களை விட்டால் உலகத்தை காப்பாற்ற ஆள் இல்லை, நாங்கள் தான் டெக்னாலஜியிலே பெரியவர்கள், நாங்கள் தான் உலகத்திலே வல்லவர்கள் என்று பொய்களை தங்களை சுற்றி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த பொய்களுக்கு நடுவில் தான் அவர்கள் வாழ்வார்கள். ஆனால் யதார்த்தத்தில் அவர்கள் கோழை. அப்போது அல்லாஹ் சொல்கின்றான், கால ரஜுலானி மினல்லதீன யகாஃபூன் அன்அம அல்லாஹு அலைஹிமா உதுகுலு பாப். இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள இரண்டு ஆம்பளைகள் வந்து சொன்னார்கள். கால ரஜுலான், அந்த இரண்டு ஆம்பளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அன்அம அல்லாஹு அலைஹிமா, அல்லாஹ் அவர்களுக்கு பாக்கியங்களை புரிந்தான், அருள் அவர்கள் மீது அருள் பொழிந்திருந்தான். தைரியமாக உள்ளே செல்லுவோம், நம்மை பார்த்தால் ஓடி விடுவார்கள் என்று மூசா நபி சொல்வது உண்மைதான், வாருங்கள் போவோம் என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் வரவில்லை. அதனால் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் இறை தூதர் மூசா நபியினுடைய கோபத்துக்கும் இறைவனின் கோபத்துக்கும் ஆளானார்கள் என்பது அடுத்தடுத்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய தோற்றத்தில் மிக பயங்கரமான ஒரு கூட்டத்தை எளிதாக வீழ்த்தி விடலாம் வாருங்கள் என்று ஒருவர் சொன்னால் அவன் ஆம்பளை.
இறை தூதரின் பேச்சுக்களை நம்புங்கள் என்று சொன்னால் அவன் ஆம்பளை. நீங்கள் ஆம்பளைகளாக இருங்கள், வெறும் வாயுதாரர்களை விடுகின்ற ஆண்களாக இருக்க வேண்டாம் என்பது அந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லுவார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் ஒரு வீட்டுக்குள்ளே தன்னுடைய நண்பர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த அளவில் எப்போதுமே அவர்கள் ஆட்சி நிர்வாகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள். தங்களுடைய குடிமக்கள் எப்படி வாழுகிறார்கள் என்பதை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பவர்கள், எப்போதும் இறைவனுடைய சிந்தனையிலே இருக்கக்கூடியவர்கள். அங்க அந்த வீட்டுக்குள் இருந்த கொஞ்சம் விசாலமான பெரிய வீடு, விசாலமான பெரிய வீடு என்று சொன்னால் இப்போது நான் வசிக்கின்ற வீட்டை போல என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க இருந்ததெல்லாம் பத்துக்கு இருபது, இருபதுக்கு முப்பது, அவ்வளவுதான் மொத்தத்திலே. அப்படி வீட்டுக்குள் சில முக்கியமான தோழர்கள் இருந்து உரையாடி கொண்டிருக்கின்ற போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தனக்கு பக்கத்தில் இருந்த சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள், தமன்னௌ, இப்போ ஏதாவது உங்களுக்கு மனதில் தோன்றினால் அந்த மனதில் பட்டதை எனக்கு சொல்லுங்கள், இப்போ உங்களுக்கு என்ன தோணுது என்று கேட்டார். சபையில இருந்த ஒருவர் சொன்னார், உமர் ரலியல்லாஹு அவர்களே, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு கற்பனை, இந்த வீடு முழுக்க தங்கம் வேணும் எனக்கு, இந்த வீடு முழுக்க எனக்கு தங்கம் கிடைத்தால் ஃபஅத்தஸத்தகு பிஹி, அதை நான் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை. சரி, உங்க ஆசையை சொல்லுங்கள். இன்னொரு இடத்திலே கேட்டார்கள். அவர் தங்கத்தை சொல்லிவிட்டார். இவர் சொன்னார், இந்த வீடு முழுக்க எனக்கு வெள்ளி வேண்டும், அந்த வெள்ளியை நான் தர்மம் கொடுப்பேன். சரி, அடுத்து நீங்க சொல்லுங்க. தங்கத்தையும் சொல்லியாச்சு, வெள்ளியையும் சொல்லியாச்சு. இன்னொருவர் சொன்னார், முத்து, மாணிக்கம், பவளம், வைரம், வைடூரியம். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு புரிந்து விட்டு இதை தாண்டி உங்களுக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல. காசு கிடைக்கணும், அதை நாலு பேருக்கு தர்மம் கொடுக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கு, நம்ம சந்தோஷம். இதை தாண்டி உங்களுக்கு வேற ஒண்ணு சிந்திக்க தெரியவில்லை. அதாவது வந்து ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டு அதே ரூட்ல தான் எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க. இது அந்த மாப் சைக்காலஜி, கூட்டு உளவியல். உடனே எல்லோரும் சொல்லி முடித்ததற்கு பிறகு எல்லோருமாக சேர்ந்து கலீஃபாவிடத்தில் கேட்டார்கள், கலீஃபா அவர்களே, உங்களுக்கு இப்போ என்ன தோணுது, நீங்க சொல்லுங்க உங்க ஆசைய, உங்க ஆசை என்னன்னு பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. உடனே சொன்னார்கள், இந்த வீடு முழுக்க எனக்கு சில ஆம்பளைங்க வேணும், இந்த வீடு முழுக்க எனக்கு சில ஆண்கள், ஆம்பளைங்க, நமக்கு புரிகிற பாஷையில் சொன்னால் எனக்கு இந்த வீடு முழுக்க சில ஆம்பளைங்க வேணும். அந்த ஆம்பளைங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற ஆம்பளைங்க, சாலிம் மௌலா அபூ ஹுதைஃபாவை, அபூ ஹுதைஃபாவுடைய முன்னாள் அடிமை சாலிமை போன்ற மனிதர்கள் வேண்டும்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற ஆம்பளைங்க வேண்டும். இந்த மூன்று பேருக்கும் வரலாற்றில் பல்வேறு பக்கங்களிலே அவர்களுக்கு இடம் இருக்கிறது. அவர்கள் எங்கு வீரத்தை வெளிப்படுத்தினார்கள், எங்கு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தினார்கள், எங்கு சமயோஜிதத்தை வெளிப்படுத்தினார்கள். அந்த மூன்று பேரையும் குறிப்பிட்டு சொன்னார்கள், இவர்களை போன்ற ஆம்பளைங்க எனக்கு வேண்டும். சாலிம் மௌலா அபூ ஹுதைஃபா, இவர்கள் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுடைய முன்னாள் அடிமை, அவர்களால் விடுதலை செய்யப்பட்ட அடிமை. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், நான் எனக்கு பிறகு யாரை கலீஃபாவாக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கு எனக்கு சில வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன. நான் யாரையும் இவரைத்தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு போனால் அதுக்கும் எனக்கு முன்மாதிரி இருக்கு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் என்ன நியமிச்சுட்டு தான் போனாங்க. அதனால யாரையாவது நான் நியமித்து விட்டு போனால் அதுவும் எனக்கு முன்னால் ஒருவர் செய்ததுதான். யாரையுமே நான் சுட்டி காட்டாமல் போனால் அதுவும் எனக்கு முன்னால் ஒருவர் செய்ததுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிறகு இவரைத்தான் கலீஃபாவாக எடுக்க வேண்டும் என்று யாரையும் சொல்லவில்லை. நான் யாரையும் சொல்லாம போனா அதுவும் கரெக்ட், சொல்லிட்டு போனா அதுவும் சரிதான். ஆனால் நான் மூன்றாவது வழிமுறையை இப்போது கடைபிடிக்கப் போகிறேன். ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவை நியமிக்கிறேன். அந்த ஆறு பேர்ல ஒரு ஆளை நீங்க கலீஃபாவாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஏழாவது நபராக இவருடைய மகன் அந்த சபையில இருப்பார். அவரு ஓட்டு தான் போட முடியும், கலீஃபாவா அவரை நியமிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து சொன்னார்கள், ஒருவர் இப்போது உயிரோடு இருந்திருந்தால், ஒரு ஆம்பளை அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவரை நான் கலீஃபாவாக நியமித்து விட்டு போயிருப்பேன். அவர் யார் என்றால் அபூ ஹுதைஃபாவினுடைய முன்னாள் அடிமை சாலிம் தான் என்று சொன்னார். சாலிம் இருந்தால் எனக்கு இந்த கவலை இல்லை. இப்படி அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன அந்த மூன்று பேருக்கும் வரலாறுகள் இருந்தன. அப்படியானால் அதற்கு என்ன பொருள்? இஸ்லாத்துக்கு ஒரு சேதாரம், ஒரு இழப்பு என்று வருகின்ற போது யார் முன்னாலே வந்து இருக்கிறாரோ அவரைத்தான் அல்லாஹ் ஆம்பளை என்று சொல்கிறார். அவரைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம்பளை என்று சொல்கிறார். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் இன்றைக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹீரா என்பது, ஹீரா என்கிற பகுதி முற்றுகையிடப்பட்டிருந்தது. முஸ்லிம்களின் படைத்தலைவராக ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அந்த ஊரை கைப்பற்றுவது, அந்த ஊரை பிடிப்பது அவ்வளவு ஒன்றும் இலகுவான காரியமாக இருக்கவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு தகவல் அனுப்பி, எனக்கு ஒரு ஆயிரம் பேரை நீங்கள் அனுப்பி வைத்தால் நான் நாளைக்கே இந்த ஊரை பிடிச்சிடலாம் என்று சொன்னார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கடிதம் ஒருவரிடத்திலே கொடுத்து அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை திறந்து பார்த்தால் அதிலே இருந்தது, நீங்கள் ஆயிரம் பேரை கேட்டிருந்தீங்க, ஆயிரம் பேர்லாம் தர முடியாது, ஆயிரம் பேருக்கு இணையாக ஒரு ஆம்பளையை உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், காக்கா காக்கா பின் ஆம்ர் என்பவர், இவரை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
அவர் ஆயிரம் பேர் செய்கிற வேலையை செய்வார். அது என்ன ஆயிரம் பேர் செய்கிற வேலை? அவர் போர்க்களத்தில் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொன்னாம்னா ஏரியாவே நடுங்கும். தக்பீர் சொன்னா ஏரியா நடுங்கும். வாழ்வீச்சில் வல்லவர். அவற்றை ரெண்டு திறமையும் இருக்கு. சைக்காலஜிக்கலாகவும் எதிரிகளுக்கு அச்சத்தை உண்டாக்குவார். இவர் வாள் வீசுகிற காட்சியை பார்த்தால் ஒரு முப்பது அடி நாற்பது அடி தூரத்தில் இருக்கிறவன் விரண்டு ஓடுவான், நம்ம மேல பட்டுருமான். அப்படி இரட்டை திறமைகளை கையில வைத்திருப்பவர். இந்த ஒருத்தர் இந்த ஒருத்தரை வச்சுக்கோங்க என்று சொன்னார். அப்படி நெருக்கடிகளின் போதும் சோதனைகளின் போதும் ஒருவர், அது ஒரு குடும்பத்துக்கு வருகின்ற சோதனையானாலும், ஒரு ஏரியாவுக்கு வருகின்ற சோதனையானாலும், ஒரு ஊருக்கு வருகின்ற நெருக்கடியானாலும், யார் முன்னாலே வந்து நின்று அந்த பிரச்சனைகளை தீர்க்கின்றாரோ, பிரச்சனைகளை கொளுத்தி போடக்கூடியவர் அல்ல. இன்றைக்கெல்லாம் பிரச்சனையை கொளுத்தி போடுறவன் தான் ஆம்பளைன்னு சொல்றான். சைலண்டா அமைதியா ரொம்ப அலம்பல் அக்கிரமம்லாம் பண்ணாம சிம்பிளா வந்து ஒரு பிரச்சனை ஒருவர் தீர்த்து வைத்தால் அவரை தான் ஆம்பளை நல்லா சொல்றான். நபிமார்களுடைய பணிகளை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது உலகத்துக்கு நான் ஆம்பளைங்களைத்தான் தூதராக அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் வாழ்ச்சண்டை போடுபவர்கள் என்ற அர்த்தத்தில் மட்டுமல்ல, பிரச்சனைகளை எளிதாக அணுகி எளிதாக தீர்க்கின்ற வல்லமை பெற்றவர்கள். கடல் போல் பொங்கி வருகின்ற எதிர்ப்புகளையும் கூட தன்னுடைய மென்மையான சொற்களால் அரவணைத்து அவர்களை தன் அரவணைப்புக்குள்ளே இழுத்துக் கொள்ளுகின்ற ஆற்றல் மிக்க சொல்லையும் படைத்தவர்கள் இறை தூதர்களாக உலகத்துக்கு வந்திருக்கிறார். இறை தூதர் மூசா நபியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்ம எல்லாம் மூசா நபின்னா கோபக்காரன் அப்படித்தான் நமக்கு சில பார்வைகள் இருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபக்காரர், மூசா நபி கோபக்காரர். வரலாற்றிலே மூசல் காலிம் என்று பெயர் வைத்திருக்கின்றார். காலிம்னா கோபத்தை அடக்குபவர் அர்த்தம். அந்த மூசா கோபக்காரரு, என் பையனுக்கு மூசான்னு பேர் வச்சதுனால அவன் கோபக்காரன் ஆயிடக்கூடாது, அதனால மூசல் காலிம், கோபத்தை அடக்கும் மூசானே பெற்றோர்கள் பேர் வச்சிருக்காங்க அந்த காலத்துல. இன்னைக்கு நிறைய ஊர்களில் மூசல் காலிம்னு பேர் இருக்கு. அப்படி வரலாற்றுல கோபக்காரன்னு பேர் வாங்குறவங்க மூசா நபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூசா நபிக்கு அல்லாஹ் அருள் புரிவார், எனக்கு வந்த சோதனைகளை விட பெரும் சோதனைகள் அவருக்கு வந்தன, அனைத்தையும் அவர் சகிப்புத்தன்மையோடு எதிர்கொண்டார். அந்த இடத்துல வேற யாரையும் வச்சிருந்தா என்ன வேணாலும் நடந்திருக்கும், மூசா நபிங்கிறதுனால பொறுமையாக போனார்கள் என்று அல்லாஹ் சொல்றார். அப்போ கோபப்படுவது, கத்துறது, கூப்பாடு போடுறது, மீசையை பெருசா வச்சுக்கிறது, வேட்டியை சில பேர் பாத்தீங்கன்னா வேட்டியை மடிச்சு கட்டி டவுசர் வெளியில தெரியுற மாதிரி. ட்ரெயின்ல பஸ்ல போனா கூட தெரியாது இந்த அசிங்கம் எல்லாம். ட்ரெயின்ல ரயில் பயணத்துல போகும்போது எதிரில் உட்காந்துக்கிறான், ஒரு ட்ரௌசரை போட்டு காலுக்கு மேல காலை போட்டுட்டு மொபைல் பார்த்துட்டு உட்காந்துக்கிறான். கேட்டா ஆம்பளை, அவர் எப்படி வேணாலும் இருப்பாரு, அல்லாஹ்வுடைய பார்வையில ஆம்பளை இல்லை, மிருகம் வேணா சொல்லலாம். ஏனென்றால் மிருகங்கள் தான் ஆடை அணிவதில்லை. ஆடை அணிந்தும் அணியாதவனை போல தோற்றம் தரக்கூடியவனை மிருகம் என்று சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்?
ஆம்பளை என்பவன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பொங்கி வருகின்ற பிரச்சனைகளையும் அணைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவன். கோபம் வந்தாலும் அளவோடும் தேவைக்கேற்பவும் அதை பயன்படுத்துகின்றவன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை தேவைப்படுகிற அளவுக்கு அந்தந்த நேரத்தில் தருகின்றவன். இந்த கேரக்டர் தான் அல்லாஹ் தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் ஆம்பளைன்னு சொல்கிறான் என்று அந்த கட்டுரையிலே இருந்தார். ரூயா முகமது என்கிற எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு எழுத்தாளரின் கட்டுரையைத்தான் நான் உங்களுக்கு விரித்து இப்போது சொல்லியிருக்கேன். அவர் அது கோ எந்த இடத்துல அவர் கோவப்பட்டார் என்றால், ஒரு கருத்தரங்குக்கு பேர்ல எங்க பார்த்தாலும் ஆம்பளை அப்படித்தான் இருப்பான், ஆம்பளை அப்படித்தான் கத்துவான். என்ன ஆம்பளை, என்ன ஆம்பளைன்னா என்ன? அல்லாஹ் யாரு ஆம்பளைன்னு சொல்லியிருக்கிறானோ அவங்கதான் ஆம்பளை. கத்துறவன் ஆம்பளை கிடையாது, மீச பெருசா வச்சவன் ஆம்பளை கிடையாது. அல்லாஹ் சொல்ற கேரக்டர்ல இருந்தா தான் உன்னை ஆம்பளை நான் ஒத்துக்குவேன், இல்லை என்றால் உன்னை ஆம்பளைன்னு அல்லாஹ் ஒத்துக்காத போது நான் ஒத்துக்க மாட்டேன் என்று சொல்கிறார். ஆயிரம் ஆயிரம் படிப்பினைகளை தரக்கூடிய இந்த சொற்கள் நம்முடைய அன்றாட வாழ்விலும் நமக்கு பலன் தர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை வழங்கி வாழ்கின்ற மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.